நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு மட்டும் இந்த வீடியோ. ஏன்னா அவங்க என்னிடத்தில் வந்து அடிக்கடி ஒரு வினா எழுப்பிட்டுருக்காங்க, நமது எம்டி வந்து உண்மையான நிலவரம் என்ன, அது எந்த கட்டத்தில் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதை நான் வந்து வீடியோவாக பதிவு பண்ணி நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். மற்ற உறுப்பினர்கள் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கிங்க. நண்பர்களே, அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு இந்த வீடியோ சொல்கிறேன். எம்டி பற்றி அன்றைக்கி வந்து பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டது, ஆனால் நம்பர் ஆகலை. இருந்தாலும் கேஸ் லிஸ்டிங்கு வந்தால் தான் ஹியரிங் டேட்டு தெரியும், சரிங்களா? அது வரைக்கும் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, இது வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் அந்த அப்டேட் வந்து என்னான்னு வந்து இன்னும் புரியல, சரிங்களா? நாங்களே வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், கன்ஃபியூஸில் தான் இருக்கிறோம். ஒரு தெளிவான முடிவு வர வரைக்கும் கண்டிப்பாக அதை நம்ம எதுவும் நம்ம சொல்ல முடியாது. எனவே என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, என்னுடைய நண்பர்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே கடை வாங்கி தான் நம்ம இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். நிச்சயம் வந்து எம்டி வருவார், கண்டிப்பாக நம்ம பணத்தை எடுத்துக்கலாம், சரிங்களா? அதால் எங்கேயும் போயிடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வேறு வழி இல்லை. நம்ம சேர்ந்தாச்சு, நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டோம், இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் பொறுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபரும் சரி, என்னுடைய நண்பர்களுக்கும் சரி, இதன் மூலிமா நான் வந்து அவங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் அடுத்த ஒரு my V3 உறுப்பினர் ஆதங்கத்தையும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தயவுசெய்து என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.